தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். அண்மையில் தமிழர் அறிவர் இயக்கத்தின் அறிவன் சீனிவாசன் ஐயா ஒரு காணொளியை பகிர்ந்திருந்தார். அந்த காணொளியில் வரலாற்று ஆய்வறிஞர் சாரங்கபாணி ஐயா அவர்கள் இடஒதுக்கீட்டில் இடம்பெற்றுள்ள குடிகளின் மொழிகள் பற்றிய தரவுகளை பகிர்ந்திருந்தார். அந்த தரவுகள் எனக்கு பெரிய வியப்பை ஏற்படுத்தியது. தகவல்களை வழங்கிய அறிவன் சீனிவாசன் ஐயா அவர்களுக்கும் சாரங்கபாணி ஐயா அவர்களுக்கும் என் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். முதலில் குடிவாரி கணக்கெடுப்பின் தேவை பற்றி அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் பேசுவதை கேட்டுவிடுவோம்.
ஏற்றதாழ்வுகளற்ற சமதர்ம சமூகம் படைப்பதற்கு இருக்கிற இறுதி வாய்ப்பே சாதிவாரி கணக்கெடுப்பும் சமூக நீதியும் தான். இதை எப்படி சமப்படுத்த முடியும்? எனக்கு உண்டானது கிடைக்க வேண்டும். எல்லாருக்கும் உண்டானது எல்லோருக்குமானது கிடைத்து விட்டால் யாருக்கும் பிரச்சனை வராது. இங்கதான் சிக்கல். இங்க என்ன என்ன பிரச்சனை உருவாகிறது? இப்ப எதுக்காக இது? இந்த நாட்டில் இடஒதுக்கீடு இருக்கா? இருக்கு. இடப்பகிர்வு இருக்கா? இல்ல. எப்படி இருக்கு? பகிர்வு என்பது சரியா இருக்கணும், எல்லோருக்கும் சமமா இருக்கணும். அதை எப்படி செய்யணும்? சாதி வாரி கணக்கெடுப்பு எடுக்கணும். குடிவாரி கணக்கெடுப்பு. சாதி தமிழ் சொல் அல்ல, சாதி தமிழ் அல்ல, தமிழனுக்கு சாதி இல்ல. புரட்சி பவளன் பாடியது. இப்ப என்ன பண்ணணும்? எண்ணணும். எப்படி எண்ணணும்? நான் தேவர், தேவர்னு ஒரே வார்த்தையில முடிக்கக்கூடாது, முக்குளத்தோர்னு மூடி மறைக்க கூடாது. அப்ப நான் யாரு? நான் கள்ளன், என்னை எண்ணு. நான் மறவன், என்னை எண்ணீரு. நான் அகமுடையோர், என்னை எண்ணீரு. நான் கோணார், என்னை எண்ணீரு. நான் நாடார், என்னை எண்ணீரு. நான் உடையார், எண்ணீரு. நான் முத்தரையர், எண்ணீரு. எண்ணீர். நான் மூப்பனார், எண்ணீரு. நான் பிள்ளை, எண்ணீரு. நான் முதலியார், எண்ணீரு. எண்ணீடு. நான் ரெட்டியார், நான் செட்டியார், நான் நாயுடு, எண்ணீரு. எண்ணி அவனவன் எண்ணிக்கைக்கு ஏற்ப கொடுத்துரு. இதுதான் நாம சொல்ற சாதிவாரி கணக்கெடுப்பும் சமூக நீதியும். எளிய உதாரணம், என் உடன் பிறந்தார்களே, என்னை பெற்ற பேரன்பு மிக்க பெரியோர்களே, உங்களிடத்தில் உங்கள் மகன் சொல்கிறேன், 5 பேர் இருக்கிற வீட்டிற்கு 50 பேர் சாப்பாடை அனுப்பாதே, 50 பேர் இருக்கிற வீட்டிற்கு 5 பேர் இருக்க சாப்பாடை கொடுக்காதே. அது சமூக நீதி அல்ல, அநீதி. இதுதான் உங்கள் பிள்ளைகள் முன்வைக்கிற கோட்பாடு. அப்ப என்ன கோட்பாடு? எடுத்து கொடுக்காதே, எண்ணி கொடு. அள்ளி கொடுக்காதே, அளந்து கொடு. இதுதான் தமிழ் தேசிய பிள்ளைகள், நாம் தமிழர் பிள்ளைகள், தமிழ் தேசிய அரசியல் தம்பி தங்கைகள் முன்வைக்கிற கோட்பாடு தான்.
அண்ணன் அவர்கள் சொன்னது போல் அள்ளி கொடுக்காதே அளந்து கொடு, எடுத்து கொடுக்காதே எண்ணிக் கொடு என்பதுதான் சரியான சமூக நீதி ஆகும். சமூக நீதி என்ற சொல் சமஸ்கிருத சொல் என்பதால் குமுகம் என்ற சொல்லை உருவாக்கினார் மொழி ஞாயிறு தேவநேய பாவாணர் அவர்கள். அறம் அல்லது நயன்மை என்ற சொற்களே நீதியை குறிக்கும். ஆகவே சமூக நீதி என்பது குமுக அறம் அல்லது குமுக நயன்மை என்பது தூய தமிழ் சொற்கள் ஆகும். சாதி என்பதும் தமிழ் சொல் இல்லை என்பதால் குடி என்ற சொல்லையே இக்காணொலியில் நான் பயன்படுத்துகின்றேன். 2011 மக்கள் தொகை கணக்கெடுப்பின் அடிப்படையை கொண்டே இக்காணொலியின் தரவுகள் பகிரப்பட்டுள்ளன. சென்சஸ் ஆஃப் இந்தியா எனப்படும் இந்திய ஒன்றிய அரசின் மக்கள் தொகை கணக்கெடுப்பு வலைத்தளத்தில் இந்த ஆவணம் உள்ளது. தமிழ்நாட்டில் வாழும் மக்களின் மொழி வழி தகவல்களே நீங்கள் திரையில் காணும் பட்டியல் ஆகும். அதன்படி தமிழை தாய்மொழியாக கொண்டோர் எண்ணிக்கை 6,37,53,997, 88.37 விழுக்காடு. தெலுங்கை தாய்மொழியாக கொண்டோர் எண்ணிக்கை 42,34,302, 5.87 விழுக்காடு. கன்னடத்தை தாய்மொழியாக கொண்டோர் எண்ணிக்கை 12,86,175, 1.78 விழுக்காடு. உருதை தாய்மொழியாக கொண்டோரின் எண்ணிக்கை 12,64,537, 1.75 விழுக்காடு. மலையாளத்தை தாய்மொழியாக கொண்டோர் எண்ணிக்கை 7,26,096, 1.01 விழுக்காடு. தமிழ்நாட்டின் மொத்த மக்கள் தொகை 7,21,47,150 ஆகும். இதன் அடிப்படையில் தமிழ் அல்லாத பிற மொழி குடிகளின் எண்ணிக்கை 11.63 விழுக்காடு ஆகும். தமிழ்நாட்டின் இடஒதுக்கீட்டின்படி 69 விழுக்காடு பிற்படுத்தப்பட்டோர், மிகவும் பிற்படுத்தப்பட்டோர், சீர்மரபினர், பட்டியல் வகுப்பினர், பழங்குடியினர் என்ற 5 வகைப்பாடுகளில் முறையே ஒவ்வொரு வகுப்பிலும் எத்தனை குடிகள் தமிழ் குடிகள், எத்தனை குடிகள் தமிழ் அல்லாத பிற மொழி குடிகள் என்பன பற்றிய. பிற்படுத்தப்பட்டோர் பட்டியலில் தெலுங்கு குடிகள் 63, கன்னடம் 25, மலையாளம் 21, பிற மொழிகள் 18, மொத்த பிறமொழி குடிகள் 127, தமிழ் குடிகள் 137. மொத்தமுள்ள 264 குடிகளில் 127 குடிகள் பிறமொழி குடிகள் 48.11 விழுக்காடும், 137 குடிகள் தமிழ் குடிகள் 51.89 விழுக்காடும் உள்ளனர். மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் வகுப்பில் தெலுங்கு 24 குடிகள், கன்னடம் 12, மலையாளம் 5, பிற மொழிகள் 1. மொத்த பிறமொழி குடிகள் 42, தமிழ் குடிகள் 34. மொத்தமுள்ள 76 குடிகளில் 42 பிறமொழி குடிகள் 55.26 விழுக்காடும், 34 தமிழ் குடிகள் 34.74 விழுக்காடும் உள்ளனர். சீர்மரபினர் வகுப்பில் தெலுங்கு குடிகள் 40, கன்னடம் 3, மொத்த பிறமொழி குடிகள் 43, தமிழ் குடிகள் 28. மொத்தமுள்ள 71 குடிகளில் பிறமொழி குடிகள் 43, 60.56 விழுக்காடும், தமிழ் குடிகள் 28, அதாவது 39.44 விழுக்காடும் உள்ளனர். பட்டியல் வகுப்பில் தெலுங்கு குடிகள் 18, கன்னடம் 7, மலையாளம் 15, துளு 9, பிறமொழிகள் 8, மொத்த பிறமொழி குடிகள் 57, தமிழ் குடிகள் 29. மொத்தமுள்ள 86 குடிகளில் 57 குடிகள் பிறமொழி குடிகள், அதான் 66.28 விழுக்காடும், 29 குடிகள் தமிழ் குடிகள் 33.72 விழுக்காடும் உள்ளனர். பழங்குடியினர் வகுப்பில் தெலுங்கு குடிகள் 3, கன்னடம் 3, மலையாளம் 12, துளு 4, பிறமொழிகள் 1. மொத்த பிறமொழி குடிகள் 23, தமிழ் குடிகள் 15. மொத்தமுள்ள 38 குடிகளில் 23 குடிகள் பிறமொழி குடிகள் 60.53 விழுக்காடும், 15 தமிழ் குடிகள் 4.7 விழுக்காடும் உள்ளனர். மொத்தமுள்ள 535 குடிகளில் 292 குடிகள் பிறமொழி குடிகளாகவும் 243 குடிகள் தமிழ் குடிகளாகவும் உள்ளனர். அதாவது 54.58 விழுக்காடு பிறமொழி குடிகளும் 45.42 விழுக்காடு தமிழ் குடிகளும் உள்ளனர். ஏன் மொழிவாரி குடிவாரி கணக்கெடுப்பு வேண்டும் என்கின்றோம் எனில், எடுத்துக்காட்டாக பிற்படுத்தப்பட்ட வகுப்பில் 100 பணியிடங்கள் உள்ளது என வைத்துக் கொண்டால் அந்த 100 பணியிடங்களையும் பிறமொழி குடிகள் பெறும் வாய்ப்பு உள்ளது. அப்படியெனில் 88.37 விழுக்காடு உள்ள தமிழ் குடிகளில் யாரும் பெறாமல் முற்றிலுமாக பிறமொழி குடியினர் பெற முடியும் என்பதே இன்றைய சூழ்நிலை. அப்படியெனில் இது எப்படி சரியான அல்லது முறையான குமூக அறமாகும், சமூக நீதியாகும்? குடிவாரி மொழிவாரி கணக்கெடுத்து அவரவர்களுக்கு உரிய பங்கீட்டை வழங்குவதே முறையான குமுகன் அறமாகும். மொழிவாரி குடிவாரி கணக்கெடுக்கப்பட்டு அந்தந்த மக்களின் உரிய பங்கீடு நாம் தமிழர் ஆட்சியில் வழங்கப்படும். நன்றி, வணக்கம்.